ஒருத்தர் உங்களை எப்படிலாம் எடை போடுவாங்கங்கிறதுக்காக நீங்க உங்களை இழந்து நிக்காதீங்க. உங்களுக்கு அந்த நேரத்துல என்ன சொல்லணும்னு தோணுதோ இனிமையா சொல்லலாம். அதை நீங்க கரடு முரடா சொல்லணும்னு அவசியம் கூட கிடையாது. அப்படி சொல்லும் போது தானே சிக்கல் வருது. அப்ப என்னதான் பண்றதுன்னு கேக்குறாரு. அப்பதான் அவர் அழகான கோட்பாட்டை சொல்றாரு. அட்லருடைய கோட்பாடு பணிகளை பிரித்தல் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன பணிகளை பிரித்தல் அப்படின்னு சொன்னா, நீங்க யார்கிட்டயா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட ஒரு பவுண்டரி செட் பண்ணுங்க, எல்லை கோடுகளை போடுங்க. அது எந்த விதமான எந்த உறவா இருந்தாலும் சரி, அந்த பணிகளை பிரிக்கும் பொழுது உங்களுக்கான அந்த பவுண்டரிக்கு மேல இது உன் பணி, இது என் பணி, இரண்டாவது இது நீ செய்யணும், இது நான் செய்யணும், இதுக்கு மேல நம்ம வந்து அந்த பிரச்சனைய பேசக்கூடாதுங்கிறதுக்கான அந்த பவுண்டரி செட் பண்றது அப்படிங்கறத அழகா சொல்றாரு. அப்புறம் இந்த பணிகளை பிரித்தல்ல 3 சொல்றாரு. அன்பு பணி, நட்பு பணி, வேலை பணி அப்படின்னு சொல்றாரு. இது அன்புக்கும் பணி இருக்கு, வேலைக்கும் பணி இருக்கு, நட்புக்கும் பணி இருக்கு. குழந்தைகிட்ட பண்ணும்போது